நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சந்தோஷ்குமார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இப்போதெல்லாம் யாரை கேட்டாலும் ஒரே டென்ஷனா இருக்குங்கிறாங்க. டென்ஷன்னா பதட்டம். ஏன் பதட்டம்? எதையும் சிந்தித்து திட்டமிட்டு செய்தால் ஏன் பதட்டம் ஏற்பட போகுது? பதறினால் சிதறும் என்ற பொன்மொழி நினைவுக்கு வருது. 30-40 வயதினரே பதட்டம், டென்ஷன், மாரடைப்புங்கிறாங்க. ஏன் இறப்பு கூட நேரிடுது? மன அழுத்தம் ஏன் ஏற்படுது? அதை குறைப்பதற்கான வழிகள் இல்லாத போது நமது செரிமான அமைப்பும் பாதிக்கப்படும். செரிமானம் சரியா நடைபெறலன்னா சாப்பிட்ட உணவுகள் தேங்கும், பசி எடுக்காது, கவனக்குறைவு உண்டாகும். ஒன்றை தொட்டு இன்னொன்னும்பாங்க. அதுபோல சங்கிலி தொடரா ஏதாவது பிரச்சனைகள், உடல் உபாதைகள் உண்டாகுது. அதற்கு நாமளே காரணமாயிடுறோம். முதல்ல ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு காலத்தே உட்கொள்ளணும். ஆரோக்கியமான உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். பச்சை காய்கறிகள், பழங்களை நிறைய எடுத்துக்கணும். அன்றாட பணிகள் அல்லது எப்போ பார்த்தாலும் அலைபேசியில கவனம் போறது, இதனால தூக்கம் பாதிக்கக்கூடும். தூக்கமின்மை மன அழுத்த சூழ்நிலையை உருவாக்குது. நம்ம உடம்பு கார்டிசோல் என்ற ஹார்மோனை வெளியிடுது. இது வயிறு உப்பசம், வாயு ஆகிய உபாதைகளை ஏற்படுத்தும். சந்தோஷ்குமார், உங்களுக்கு டென்ஷன் உண்டாகுதா? ஏற்படுமா? நாம எப்படி நமது அன்றாட வாழ்க்கை முறையை திட்டமிட்டு செய்கிறோமோ அப்படித்தான் எல்லாமே அமையும், நல்லபடியா அமையும். தினமும் சாப்பிட்ற சாப்பாடு நல்லபடியா செரிமானமாச்சுன்னா மன அழுத்தம் ஏற்படாது. அப்போ செரிமானமாகிற உணவு வகைகளை, சத்தான சமச்சீர் உணவு வகைகளை எடுத்துக்கணும். மலச்சிக்கல் ஏற்படக்கூடாது. நிறைய தண்ணீர் குடிக்கணும். உண்ணும் உணவு, குடிக்கும் தண்ணீர் இரண்டும் நிறைவா இருந்தா தான் செரிமானம் நல்லபடியா நடைபெறும். அதோட நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை, காய்கறி, பழங்களை உட்கொள்ளணும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் 300 கிராம் காய்கறிகளை சாப்பிடணும். சாப்பிட்றோமா? நிச்சயம் இவ்வளவு இருக்காது. சாப்பாடு சாப்பிடும்போது கவனச்சிதறல்கள் உண்டாகக்கூடாது. சாப்பாட்டிலேயே முழு கவனம் இருக்கணும். தொலைக்காட்சி பார்க்கறது, மொபைல் ஃபோன் பார்க்கறதெல்லாம் கூடாது. ரொம்ப வேகமாக சாப்பாட்டை அள்ளி கொட்டிட்டும் போகக்கூடாது. சாப்பிடும் உணவை நல்லா மென்னு முழுங்கிறதுக்கு நேரம், கால அவகாசம் கொடுக்கணும். விரைவா அல்லது கவனமில்லாமல் சாப்பிடும்போது அதிக காற்றை விழுங்க வாய்ப்பு இருக்கு. வாயில கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு கவலமா போட்டு நல்லா மென்னு முழுங்கணும். அதற்கு உரிய நேரம் கொடுக்கணும். தேவையில்லாத வாயு உடம்புல உட்புகுவதால் வாயு தொல்லையோடு செரிமான பிரச்சனையும் ஏற்படுது. சாப்பிடும்போது தேவையில்லாம பேசக்கூடாது. சந்தோஷ்குமார், நீங்க எப்படி குடும்ப அங்கத்தினர் நண்பர்களோடு அளவலாவிட்டு தான் சாப்பிடுவீங்களா? சாப்பாடு சாப்பிட்ட பிறகு உடனடியா சிலர் படுத்துருவாங்க. உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டுன்னு பொன்மொழி வேற சொல்லுவாங்க. சாப்பாட்டுக்கு பிறகு வீட்டுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் நடக்கலாம். இதனால செரிமான மண்டலம் நல்லபடியா இயங்கும். இரைப்பையில் இருக்கும் கடினமான உணவுப் பொருட்கள் உடைந்து செரிமானமாகிடும். மேலும் உடல் எடையும் குறையும். இன்னைக்கு பலருக்கும் உடல் எடை என்பதுதான் பெரும் பிரச்சனையா இருக்கு. சிலர் வாழைக்காய் சாப்பிட மாட்டாங்க, உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க, கேட்டா வாய்வு சார்பாங்க. இவை மட்டுமல்ல, நாம எந்த உணவை உட்கொண்ட பிறகும் அவை செரிமானமாகலைன்னா நிச்சயம் வாய்வு தொல்லை உண்டாகும். அதனால செரிமானமாகும் உணவை மட்டுமே உட்கொள்ளணும். அதிலும் வயதில் சிறியோர், வயதில் மூத்தோர் பார்த்து பார்த்து தான் சாப்பிடணும். இளைஞர்களுக்கு ஒன்றும் சிரமம் இருக்காது, கல்லும் கரையிற வயசு. ஆனாலும் இன்றைய இளைஞர்களும் உட்கார்ந்த இடத்த விட்டு எழுந்திருக்காம தானே இருக்கிறாங்க. எழுந்து உட்காரணும், ஓடியாடி விளையாடணும். ஒரு சான் வயிற்றுக்காகத்தான் இவ்வளவு போராட்டமும். அதனால அந்த வயிறை நல்லபடியா கவனிச்சுக்கிட்டாலே பல பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.